வணக்கம், malaigalin kadhalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. ஆமாங்க, இன்றைக்கி வைகை ஆறை தேடி போக போகிறோம். எந்த வைகை ஆறுனா உண்மையான ஒரு இரண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இருந்த உண்மையான சுத்தமான வைகை ஆறை தேடி போக போகிறோம். ஆமாங்க, ஆற்று நிறைய தண்ணியும் அப்படியே அள்ள அள்ள வத்தாத மணலும் இருக்க வைகை ஆற்றை தேடி போக போகிறோம். இந்த வைகை ஆறு எங்கே அப்படின்னா, நம்ம திருப்புவனத்தை தாண்டி திருப்புவனத்துக்கு முன்னாடி தே அதை மதுரைக்குள்ளே வைகை ஆறே இப்போ இல்லை, பூராமே சாக்கடை தண்ணி ஆயிடுச்சு. அல் அதாவது தோண்டுனா ஊற்று வரணும். ஆமாங்க, அங்கே பார்த்தீங்களா, நான் தோண்ட தோண்ட ஊற்று வருது. அப்படி தான் ஒரு காலத்தில் நம்ம முன்னோர்கள்லாம் ஊற்று தோண்டி தான் தண்ணி குடிச்சிருக்காங்க. ஆனால் இன்றைக்கி ஆற்றிலே ஊற்று இல்லை. அப்படிப்பட்ட பழமையான ஆறை தேடி தான் நான் இன்றைக்கி பயணம் பண்ண போகிறேன். இது எங்கே இருக்குது அப்படின்னா, திருப்புவனத்தை தாண்டி அப்படியே திருப்பாச்சேத்தி, அப்படியே வந்து நேராக pacheri க்கு போகிற வழியில், வேம்பத்தூர் pacheri க்கு போகிற வழியில் தான் இந்த ஆறு இருக்குது. வாங்க உள்ளே போய் பார்ப்போம். இதில் என்ன அப்படின்னா, அந்த ஆற்றுகள் என்னென்னா, பழைய காலத்தில் என்ன செய்யும் அப்படின்னா, மிக முக்கியமான பொருட்கள்லாம் சிப்பி, முத்து, இந்த மாதிரிலாம் பழைய காலத்து காசுலாம் கிடைக்கும். நான் தேடினப்பையும் பாருங்கள், பழைய காலத்து ஓடு, அதுக்கப்புறம் ஒரு சின்ன பழைய காலத்து செப்பு காசு, ராஜா காலத்து காசு, மண் ஓடுகள், சில்லு, இந்த மாதிரி நிறையா இருந்துச்சு. தண்ணி வந்து சுத்தமான நீரோடைகள். அதாவது என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, முன்னோர்கள் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, மனிதன் குடிக்கிறதுக்கு ஏற்ற தண்ணி எப்படின்னா வெயில் பட்டு ஓடுற தண்ணி தான் சுத்தமான தண்ணி தான் நம்ம குடிக்கிறதுக்கு ஏற்ற தண்ணின்னு சொன்னாங்க. இந்த விடுமுறை காலத்துக்கு என்னுடைய பிள்ளைகளை நான் அன்றைக்கி அழைச்சிட்டு போனேன். இதுக்காகவே அழைச்சிட்டு போனேன். அவ்வளோ ஒரு சந்தோஷம். என் மகங்க ரெண்டு பேருமே, ஹரிஷ் ஹரிஹரன் ரெண்டு பேருமே குளித்தாங்க. ஆமாம், பிள்ளைகளுக்கு தன்னம்பிக்கையும் கற்றுக் கொடுக்கணும், இயற்கையை நேசிக்கவும் கற்றுக் கொடுக்கணும். நல்லா விளையாண்டான். சில்லாக்கன்னு சொல்லி ஒரு கா தூக்கி எறிஞ்சோம்னா அப்படியே அடுத்தடுத்து போய்க்கிட்டு இருக்கும். அதெல்லாம் சின்ன பிள்ளை விளையாண்டுருக்கும். மணலை பார்த்தீங்களா, இன்றைக்கி வந்து மணலே ஆற்றுல இல்லை, எல்லா மணலுமே அள்ளிட்டாங்க. ஆனால் இன்றைக்கி வைகை ஆறில் மணல் இருக்குது அப்படின்னா, நம்ம திருப்புவனத்தை தாண்டினா தாங்க வைகை ஆறில் இருக்க மணல் இருக்குது. அவ்வளோ மணலுங்க, பார்க்கறதுக்கே அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சு. என் மகன் விளாண்டான். அப்பா வாங்கப்பா நம்ம அங்கிட்டு போய் விளாடுவோம்ப்பான்னு. சரி வாடா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போனேன். ஏன்னா சின்ன பிள்ளைகளுக்கு இந்த வயசில் தான் விளையாடுற வயசு, இயற்கையை நேசிக்கிற வயசு. அப்போ நம்ம என்ன செய்யணும் அப்படின்னா, ஒரு தகப்பனை வந்து தன்னம்பிக்கை கற்று தரணும். அதே சமயத்தில் பிள்ளையை கூட நம்ம நேரத்தை ஒதுக்கணும். பிள்ளைகளுக்கு பணம் சம்பாரித்து வைக்கிறது மட்டும் முக்கியம் இல்லை, அவங்களுக்கு நேரத்தையும் நம்ம ஒதுக்கணும். அப்போ தான் அவங்களும் சந்தோஷமாக இருப்பாங்க. ஆமாம், அப்படியே என் மகனோட கூட வாடா அப்படின்னோன்னா என் மகனோட கூட போனேன். அவன் எங்கெங்கே சொல்கிறானோ அங்கங்கே நான் போனேன். அவன் என்ன தேடி போனேன் அப்படின்னா, மீன் தேடி போனேன் என் மகன். சின்னவன் என்ன சரியா அப்படின்னா, அவன் சிப்பி முத்து எல்லாம் இருக்குது பார்த்தீங்களா, அதெல்லாம் அடுத்து அவர் இயற்கை நேசிக்கிறவர், அதெல்லாம் ஒவ்வொன்றா கலெக்ட் பண்ணி வச்சுருப்பார். பளிங்கு கல் அது நிறையா சேர்த்து வச்சுருப்பார் சின்னவர். பெரியவர் வந்து நீச்சல் மீன் பிடிப்போம்னு சொல்லி பெரியவர் தெரிவார். அப்படியே போனார். அந்த ஆற்று பாலத்தை தாண்டி போய் உள்ளே போகலான்னு பார்த்தா, நான் என் கண்ணில் வந்து பழைய காலத்து காசு ஒன்று தட்டுப்பட்டுச்சு. ஆமாங்க, ஒரு ரொம்ப சின்ன அளவு தான், அவ்வளோதான், ஒரு அரை இன்ச் அளவு தான் அந்த பழைய காலத்து காசு இருந்துச்சு. அப்புறம் சில்லு இருந்துச்சு. சில்லுனா ஓடுன்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பழைய காலத்து கல் ஓடுகள் இருந்துச்சு. இது பழைய காலத்து கல்லோடு. இதுதான் அந்த பழைய காசு, சின்ன பொடி காசு. அதுக்கப்புறம் இந்த மண் முட்டிகள், சிலுங்கு இதெல்லாம் இருந்துச்சு. இதெல்லாம் எடுத்து பத்திரமா என் வீட்டில் பாதுகாத்து வச்சுக்கணும்னு சொல்லிட்டு வச்சுட்டு அப்படியே முன்னாடி நடந்து போனோம் எல்லாருமே.
எல்லாமே நடந்து போகும்போது என் மகன் முன்னாடி போய் அவன் அவன் சிப்பியெல்லாம் தெரிக்கிறேன்னு சொன்னேன்ல, சிப்பி தெரிக்கிறான். எப்பா அங்கிட்டு போனால் மீன் இருக்கும் அப்படின்னா. எங்கிட்டா அப்படின்னு. அப்பா கொஞ்சம் தள்ளி வாப்பா, அப்போ தான் மீன் இருக்கும் அப்படின்னா. சரி வாடான்னு சொல்லி அதுலேயும் பாய பார்த்தா கீழே ஒரு படிக்கிற ஸ்டெப்பு மாதிரி இருந்துச்சு. இறங்கிட்டோம். இறங்குனா பூராமே தண்ணியில் வந்து கொஞ்சம் பாசி இருந்துச்சு. ஆனால் தண்ணி சுத்தமாக இருந்துச்சு. ஏ, அப்படியே தாண்டி போனோம். என் மகன் கட்டப்பையில் என்ன வச்சுருக்கான்னு பார்க்குறீங்களா? அது மீன் பிடிக்கிறதுக்காக கட்டப்பை வச்சுருந்தான். இந்த கட்டப்பை நிறையா மீனை பிடிச்சிட்டு போயிருந்தான் நாங்கள் நினச்சி கட்டப்பையை கொண்டு வந்துட்டேன். சரி வாடா அப்படின்னு சொல்லிட்டு ஹரிசு வாடா அப்படின்னு, சரிப்பா வரேன்ப்பா அப்படின்னா அப்படியே கூப்பிட்டுக்கிட்டு நடந்து போனேன். நான் சொல்கிறது கதையல்ல, வரலாறு. நம்ம தமிழ்நாட்டுடைய பண்டைய ஆறுகளோட வரலாறு. அப்படி என்ன செய்யணும், நம்ம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை பார்க்குறவங்க என்ன செய்யணும் அப்படின்னா, அந்த பெல் பட்டன் அமுக்குனீங்கன்னா அதில் வந்து ஆள்னு வரும். அதை சப்ஸ்கிரைப் கொடுத்து ஆள் கொடுத்தீங்கன்னா போகிற எல்லா நோட்டீஸும் வீடியோவும் உங்களுக்கு வந்து சேரும். உடனே பக்கத்தில் போய் பார்த்தா, அப்பா மீன் இருக்குப்பா அப்படின்னாங்க. அது என்ன அப்படின்னா, ஒரு சின்ன சின்ன இவன் சொல்லி போய் இவனை நம்பி போனதுனால, என் மகனை நம்பி போனதுனால அது மீன் இல்லை, வெறும் குட்டி குட்டி மீனாக இருந்துச்சு, பெருசெல்லாம் இல்லை. சரின்னு சொல்லிட்டு அந்த மீன் இருக்கான்னு சொல்லி சகதி அந்த மண் அள்ளி என் மகனை எரிஞ்சேன். அவங்களும் ஒரு மையம் எங்கிட்டு ஓடுனியா, ஒரு மையம் அங்கிட்டு ஓடுனியா, விடலை. நானும் நானும் சரி விரட்டி போகமுடான்னு சொல்லி விரட்டி ஓடினேன் பாருங்க. குடு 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 குடுன்னு ஓடிட்டான். அப்புறம் அவன் மேலே படலை. சரி வாடா ஐஸு, நீ ஆசைப்பட்டுடா வாடா, துண்டை வச்சு மீன் பிடி போகமுடான்னு சொன்னேன்னா, அவன் என்னுடைய மகனும் நான் வரேன்ப்பா அப்படின்னு வந்தேன். சரி வாடா டேய் அப்படின்னு கூப்பிட்டேன். இந்தா வந்துட்டேன்ப்பா அப்படின்னு வந்தான். அப்புறம் மூணு பேரும் சேர்ந்து மீனை அழிச்சோம். அதில் ஏற்கனவே ஆல்ரெடி ஒரு ஒரு மீன் பிடிச்சிருந்தா பாருங்க, என் மகன் கையில் வச்சிருக்கேன் பார்த்தீங்களா, சூப்பர் மீன் கீழே விட்டேன். பூராமே சிலேப்பி, நாட்டு சிலேப்பி, ஒட்டுக்கண்டை, அப்புறம் நிறையா நாட்டு meengal தாங்க இருக்குது. அந்த நாட்டு meengal நமக்கு சத்து. இன்றைக்கி இருக்க கம்மா meengalலாம் வந்து வளர்ப்பு meengalல சத்து கிடையாது. அதனால் இந்த மீன் தவுது பார்த்தீங்களா, லவக்கம் தவுது பார்த்தீங்களா, தூக்கி என் மகன் எப்பா அது மீன் இல்லைப்பா தவக்காலப்பாண்ணா, என்னடா சொல்கிற அப்படின்னு. ஆமாப்பா அப்படின்னா. சரிடா சரிடான்னு சொல்லிட்டு அப்புறம் மீன் பிடிச்சோம். சின்ன சின்ன மீன்லாம் தான் கீழே பார்த்தீங்களா, அவங்க என் மகனுடைய கால் பக்கத்தில் மீன் நிறைய தவிக்கிட்டு இருந்துச்சு. சின்ன சின்ன மீன். இந்த நாட்டு meengalலாம் வந்து அவ்வளோ ருசியாக இருக்குங்க. ஆமாங்க, சாப்பிட சாப்பிடவே வந்து அவ்வளோ ஆசை. அந்த பார்த்தீங்களா மீன் குட்டி குட்டி மீனாக தவுது பார்த்தீங்களா. இது பூரா சின்ன சின்ன மீன் தான் இருந்துச்சு. நான் கூட எடுத்து உங்கள் கையில் காட்டுறேன் பாருங்க. இது இதுதான் கெண்டை பொடின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் சளிக்கு வந்து ரொம்ப நல்லது. ஆமாம், இந்த கெண்டை பொடி மீன்லாம் சளிக்கு ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் சரி திரும்பி வலிச்சு எடுப்போம் பாருன்னா மீன் இருக்குப்பா அப்படின்னாங்க. பழைய காலத்து நம்மளுடைய தமிழர்கள்லாம் வந்து பத்தக்கொட்டை, அப்புறம் பானைப்பொறி இந்த மாதிரி தான் வச்சு மீன் பிடிச்சாங்க. இந்த மாதிரி அப்புறம் என்ன செய்யணும், பக்கத்தில் பாருங்களேன், தோண்டி பார்த்தா சரி பக்கத்தில் தண்ணி வற்றிருக்கே தோண்டி பார்ப்போம்னு பார்த்தான். தண்ணி வந்து மணலில் அப்படியே பொங்குது. என்னடா நம்ம ஊ தோண்ட தோண்ட ஊற்று மாதிரி வந்துக்கிட்டு இருந்துச்சு. பரவாயில்லையே. அதுக்கே மாதிரி சொன்னேன், அப்பா நீ பக்கத்தில் தண்ணி இருக்குது அதனால் இங்கிட்டு தோண்டினா அங்கிட்டு வருதுப்பா அப்படின்னா. என்னடா சொல்கிற அப்படின்னா. ஆமாப்பா இருடா நான் உனக்கு உண்மையான ஊற்ற தோண்டி தோ ஊற்ற உண்மையான ஊற்ற தோண்டி காட்டுறேன்டா அப்படின்னு. சரி நீங்கள் தோண்டி காட்டுங்கப்பா அப்படின்னா. சரி ஹரிசுன்னு சொல்லிட்டு அப்புறம் அந்த மீன் சின்ன சின்ன மீன்லாம் அந்த தோண்டி போட்டத்தில் உள்ளே போட்டோம். அந்த பார்த்தீங்களா மீன் சூப்பர் மீன்.
உயிரோட இந்த meengalலாம் பார்த்தோம். இந்த மாதிரி நிறைய meengal பிடிக்கலாம். வாடான்னு சொல்லி என் மகனை கூப்பிட்டு வந்து ஊற்று தோண்டுறதுக்காக தள்ளி கூப்பிட்டு வந்தேன். இங்கே தோண்டுங்கப்பான்னு தோண்டி காட்டுறேன்டான்னு சொல்லி தோண்டினேன். பாருங்க, ஒரு அடி தான், அரை அடி கூட இல்லை, அரை தோண்டின உடனே தண்ணி ஊற ஆரம்பிச்சிச்சு. பார்த்தீங்களா? இதுதான் இப்படி தான் நம்மளுடைய முன்னோர்கள்லாம் ஊற்று தோண்டி அந்த ஊற்று நீரை வடிகட்டி அந்த ஊற்று நீரை எடுத்து அதில் என்ன செஞ்சுருக்காங்கன்னா, தேத்தாங்கொட்டைன்னு ஒரு கொட்டை இருக்கும். அந்த தேத்தாங்கொட்டையை போட்டு அதில் உரசுனாங்க அப்படின்னா அந்த தண்ணீர்லாம் அப்படியே அழுக்கெல்லாம் சுத்தமாக எடுத்துரும். அதான் தேத்தாங்கொட்டையில் நம்ம முன்னோர்கள்லாம் தே நல்லா போட்டு உரசுவாங்க. உரசுனோன்னா அதில் இருக்க அழுக்கு இருக்கு எல்லாமே எடுத்துரும். அப்புறம் அதை குடிநீராக பயன்படுத்தியிருக்காங்க. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, நீங்கள் வீட்டில் போர் போட்டுருப்பீங்கல்ல, உங்களுடைய வீட்டில் நீங்கள் துணி துவைச்சிங்கன்னா அழுக்கு அவ்வளோ சீக்கிரத்தில் போகாது. ஆனால் நீங்கள் அந்த துணியை கொண்டு போய் ஊற வச்சு ஆற்றுலையோ இல்லை கம்மாயிலையோ நீங்கள் த துவைச்சிங்க அப்படின்னா அழுக்கு சுத்தமாக போகும். ஏன்னா இது வந்து நன்னீர். ஆமாம். இப்போ என்னுடைய மகன்லாம் வணக்கம். நான் இப்போ என்னுடைய மகன்லாம் குளிக்கணும்னு ஆசைப்பட்டு அந்த ஆற்றுக்கு வந்தோம். சரி, மகன்லாம் விளாண்டாங்க, நம்மளும் குளிக்கலாம் அப்படின்ட்டு தண்ணி எடுத்து மூஞ்சிது கழுவுனி. ஆட அந்த வெயிலுக்கு அவ்வளோ ஜில்லுன்னு இருந்துச்சுங்க. இப்படி தான் நம்ம வைகை ஆறு, மதுரையில் இருக்க வைகை ஆறுமே இப்படி தான் இருக்குது. என் மகன் விடலை, எப்படியாவது மீனை பிடிச்சிருவோம்ப்பா அப்படின்னு சொல்லி அவங்க ரெண்டு பேரும் வலசி வலசி இழுத்து போட்டு பார்த்தாங்க. ஒரு பயவலையும் சிக்கலை, மீன் அவங்களுக்கு ஓடிடுச்சு. சரி, வந்ததுக்கு நல்லா நீட்டாக குளிக்கலாம் அப்படின்னு பார்த்தா பாருங்க, மணல் தாங்க, பூராமே மணல் தான். இது என்னமோ நம்ம அரசியல்வாதி கையில் இன்னமும் இந்த மணல் த பட்டு படாமல் இருக்கா, இல்லை ஒருவேளை பாவம்னு விட்டு வச்சுருக்காங்களான்னு தெரியலை. ஆனால் பூராமே ஆற்று பூரா மணல் தான். இந்த மாதிரி இயற்கையான இடத்துல வந்து நம்ம குளித்தோம் அப்படின்னா நம்மளுக்கு நல்லது. அப்புறம் சரின்ட்டு நானும் ஒரு குழியில் போகலாம்னு சொல்லி படுத்தேன். அடா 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 ஜில்லுன்னு இருந்துச்சு. ஆமாங்க, மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்ம வீடியோஸ் போடுற விஷயங்கள் கிடையாது. உங்கள் வீ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு நீங்கள் கமெண்டில் சொல்லணும். இதில் ஏதாவது நிறைகள் குறைகள் இருந்தால் நம்மளுக்கு சொல்லணும். அதுக்கப்புறம் என்ன செய்யணும், அந்த வீடியோவை நீங்கள் ஷேர் பண்ணணும். ஆமாம், நிறைய பேருக்கு ஷேர் பண்ணால் தான் நிறையா பேருமே இந்த மாதிரி நீங்கள் ஒவ்வொரு இடத்துலையும் போய் குளிக்க முடியாமல் இருக்கலாம், இல்லை நீங்கள் இந்த மாதிரி கிராமத்தில் நீங்கள் இருந்திருக்கலாம். அப்போ உங்களுக்கு வந்து எனக்கு கமெண்டில் தெரிஞ்சால் தான் எல்லாத்துக்குமே தெரியும். ஆமாங்க, அதனால் இயற்கையோடு இணைஞ்சு வாழ்கிறது தான் சந்தோஷமான வாழ்க்கை. இப்போ kodai virumurai, பிள்ளைகளை வந்து நீர்நிலைகளுக்கு கண்டிப்பான முறையில் ஒத்தையில் அனுப்பக்கூடாது. ஆமாம், ஏன்னா தண்ணி நிறையா போகிறப்ப நம்ம பிள்ளைகளுக்கு நீச்சல் தெரியாதுன்னா, அதனால் நீச்சல் தெரியல அப்படின்னா உயிரிழப்பு கூட ஏற்படலாம். அதனால் பிள்ளைகளை பாதுகாப்பாக நீங்கள் கூட நின்று அவங்கள நீச்சல் கற்றுக் கொடுங்க. ஆமாம், ஒரு மனிதனுக்கு வந்து முக்கியமானது என்ன அப்படின்னா, நிலத்தில் நடக்கிறதுக்கு பிள்ளை குழந்தைகள் நடந்துருது. நீரில் வந்து நீச்சல் இருந்தால் தான் நீரில் மிதக்க முடியும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னா, பிள்ளைகளுக்கு நீச்சல் கம்பல்சரி. எல்லா பிள்ளைகளுக்குமே நம்ம பிள்ளைகளுக்கு நீச்சல் கற்றுக் கொடுக்கணும். ஆமாம், நீங்கள் போய் ஸ்விம்மிங் பூலில் வே வசதி வாய்ப்பு இருக்கவங்க ஸ்விம்மிங் ஸ்விம்மிங் பூலில் கற்றுக் கொடுக்கலாம். இல்லைன்னா நம்ம ஆறுகள் குளங்களில் தா நம்ம தந்தை, அதாவது நம்ம அப்பா தாய் தகப்பன்மார்கள் கூப்பிட்டு போய் நீச்சல் அடிக்க விட்டோம்னா கண்டி அதுவும் பாதுகாப்பான முறையில் நீச்சல் அடிக்க விடணும். அப்படின்னா நீச்சல் அடித்து அவங்க பழகிக்கிடுவாங்க. நீச்சல் அடித்து பழகிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் அவங்க தன்னம்பிக்கை தானாக வளரும். ஆமாங்க, இப்படி நான் போன இடத்துல நல்லா சந்தோஷமாக குளித்தோம், ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களும் போகணும் அப்படின்னா நம்ம திருப்புவனம் திருப்பாச்சேத்தி அப்படியே கானூர் கம்மாய்க்கு முன்னாடி pacheri பக்கத்தில் இது இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். malaigalin kadhalan உங்கள் நண்பன் ராஜபாண்டி. நான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி நான் பயணம் செய்கிற வீடியோலாம் உங்களுக்கு எடுத்து போடுறேன். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். உங்களுடைய கமெண்டில் நீங்கள் சொல்ல சொல்ல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கேன். நன்றி. அடுத்த ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். நன்றி.